Hey guys, welcome back to channel. Hope you all doing good guys. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுந்தாக்க பார்க்க போகிறோம். அதாவது காலிஃப்ளவர் சாதம் எப்படி பண்ணுறதுந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல காலிஃப்ளவரை கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு பிறகு கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் சேர்த்துட்டு பிறகு கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த காலிஃப்ளவரை தனியாக வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. வடிகட்டி வச்சுருக்க இந்த காலிஃப்ளவர் கூட ரெடிமேட் சிக்கன் கபாப் மசாலாவை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாகி வந்த உடனே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கி வந்த உடனே ஒரு சின்ன தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக உங்கள் காரத்திற்கேற்ப கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த காலிஃப்ளவரும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சால்ட், அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மேகி மசாலா சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தால் சூப்பரான காலிஃப்ளவர் சாதம் ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட காலிஃப்ளவர் சாதம் ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் சாதம் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு 10 மினிட்ஸ் கூட தேவைப்படாது. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் முறை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் குக்கிங் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை like, share, comment and subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.